கோவை தெற்கு சட்டமன்ற தொகுதி மற்றும் வடக்கு சட்டமன்ற தொகுதி இன்னொரு பக்கம் இருக்கு. சங்கனூர் பள்ளத்தினுடைய ஓடை பகுதியில இரண்டு பக்கமும் கான்கிரீட் சுவர் எழுப்பி அதன் பக்கத்திலேயே ஒரு சாலை அமைக்கின்ற ஒரு திட்டம் இங்க செயல்படுத்திட்டு இருக்கு மாநில அரசு. இந்த திட்டத்தை நிறைவேற்றுகின்ற பொழுது அந்த கரை ஓரமாக கிட்டத்தட்ட 50 வருடத்துக்கு மேலாக இந்த பகுதியில் வசிக்கக்கூடிய மக்கள் வீடு கட்டி கிட்டத்தட்ட அந்த விழுந்திருக்கிற வீடு 2-3 வீடு மிக மோசமா பாதிப்படைஞ்சிருக்கு. அதெல்லாம் பாத்தீங்கன்னா 2 ஃப்ளோர் கட்டி இருக்கக்கூடிய ஒரு வீடு. அவ்வளவு வருஷம் இங்கிருந்து அந்த மக்கள் இவ்வளவு தூரம் தங்களோட உழைப்புல வீடுகளை கட்டி இருக்கக்கூடிய இந்த பகுதியில இந்த பகுதியினுடைய மக்கள் நிச்சயமாக அவர்கள் பாதிக்கப்படுவார்கள் என்று அரசுக்கு தெரியும். ஆனால் அவர்களுக்கான மாற்று இடத்தை ஏற்பாடு செய்து அவர்களை அப்புறப்படுத்திவிட்டு அவர்களுக்கு மாற்று வீடுகளை எல்லாம் வழங்கிவிட்டு அதற்கு பின்பாக துவக்க வேண்டிய பணிகளை எல்லாம் முன்னதாகவே அரசு துவங்கி நடத்திட்டு இருக்கும் போது இந்த கால்வாய் கரை அமைக்கின்ற பணிகள், அதற்கு பக்கத்துல இருக்கக்கூடிய வீடுகள் மிக மோசமாக பாதிப்படைஞ்சிருக்கு. அதுல 3 வீடுகள் அப்படியே உள்ள விழுந்து தரமட்டமா இன்னைக்கு கிடக்கு. இதுல அந்த நல்ல வேளை இதுல எதுவும் உயிர் சேதம் எதுவும் நடக்கல. அந்த பின்னாடி பக்கம் ஒரு மாதிரி இருந்தோடனே அந்த மக்கள் எச்சரிக்கையா வெளியில வந்ததால நல்ல வேளை எந்தவித உயிர் சேதமும் இல்லாமல் இந்த விபத்து நடந்திருக்கு. ஆனால் 3 பேர்களுக்கு வீடுகளை ஒதுக்கீடு செய்ததாக அரசு தரப்பில் சொல்லப்பட்டாலும் கூட அந்த 3 குடும்பங்கள் இதுவரை எந்த ஒரு தகவலும் எங்களுக்கு கிடைக்கவில்லை என்ற பதில சொல்லிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்ல, பக்கத்தில் இருக்கக்கூடிய கிட்டத்தட்ட 19 வீடுகள், அந்த 19 வீடுகள்லையும் கயிறு கட்டி நீங்க வீட்டை யூஸ் பண்ணாதீங்க அப்படின்னு ஒரு அரசு சொல்லுது. அந்த 19 வீட்லயும் மக்களுக்கு கழிப்பிட வசதி இல்ல. திடீர்னு ஒரு நாள் அவங்க வெளியில போகிறாங்க அப்படின்னு சொன்னா அவங்க அண்டை வீடுகள்ல கார் ஷெட்ல தஞ்சம் அடைஞ்சிருக்கக்கூடிய சூழல் தான் இங்க இருக்கு. அதனால் மாவட்ட ஆட்சியர், மாநகராட்சி ஆணையர் 2 பேரும் உடனடியாக கலந்து ஆலோசனை செய்து இந்த 19 குடும்பங்களுக்கு உடனடியாக கட்டி முடிக்கப்பட்டிருக்கக்கூடிய பல்வேறு இடங்கள்ல வீடுகள் இருக்கு அரசாங்கத்துக்கிட்ட, அவர்களுக்கு அந்த மாற்று இடங்களை ஒதுக்கீடு செய்ய வேண்டும். இது மட்டும் இல்லாமல் இந்த பகுதியில கிட்டத்தட்ட 137 வீடுகள் ஐடென்டிஃபை பண்ணி நோட்டீஸ் கொடுத்திருக்காங்க. எந்த ஒரு நபரும் எந்த ஒரு ஆதரவு இல்லாத சூழ்நிலையோ இல்ல அவங்களுக்கு யாரும் ரெக்கமெண்ட் இல்லாத சூழ்நிலை இல்லாம அத்தனை பேருக்கும் பாதிக்கப்பட்ட நபர்களுக்கு மாற்று இடத்தை எல்லாருக்கும் ஒரே மாதிரி வழங்கணும் அப்படின்னு மாநில அரசுக்கு நான் கோரிக்கை வைக்கிறேன். அதே போல இது தொடர்பாக கலெக்டரிடமும் ஆணையராட்சியிடம் நானே நேரடியாக பேசுவதாக இருக்கிறேன். இந்த ஒதுக்கப்பட்ட வீடுகள் அப்படின்னு சொல்றது கூட இன்னும் மக்களுக்கு கிடைக்காம அவங்க மாற்று துணி கூட இல்லாம 3 நாளாக இந்த மாதிரி இருக்குங்கிறது ரொம்ப வேதனையா இருக்கு. எங்களால முடிஞ்ச உதவிகளை நிச்சயமா நாங்க செய்ய தான் போறோம். ஆனால் இந்த மாற்று குடியிருப்புகள் வந்து உடனடியாக இந்த பகுதி மக்களுக்கு செய்து கொடுத்துவிட்டு அதற்கு பின்பாக இந்த பணிகளை செய்யப்பட வேண்டும்.
இந்த சம்பவம் நடந்த பிறகுமே அதிகாரிகள் யாரும் வந்து உடனடியாக இங்க வந்து ஆய்வு செய்யல, தங்களுக்கு எந்த விதமான அடிப்படை தேவைகள் நிறைவேற்றல, மாற்று இடம் தற்காலிக இடம் கூட வழங்கலை அப்படின்னு சொல்லி பொதுமக்கள் நேற்று ஃபுல்லாவே குற்றச்சாட்டு இருந்தாங்க.
இந்த 3 பேத்துக்கு வந்து
அது எதனால புறக்கணிக்கிறாங்க?
இல்ல, இதை தான் சொல்றீங்க. நீங்க வந்து அவங்க சொல்றதை நீங்களும் தான் கேட்டுட்டு இருந்தீங்க. 3 நாளா வந்து அவங்க வந்து பக்கத்து வீடுகள்ல தான் வந்து ஏதோ அந்த பைகளை வச்சுட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. அந்த என்ன அவங்களுக்கு உடனடியா உதவி பண்ணணும் அப்படிங்கறது கூட அதிகாரிகள் பண்ணல அப்படின்னு சொல்றது ரொம்பவே வந்து எந்த அளவுக்கு அலட்சியத்தோட அரசு இருக்கு அப்படின்னு தான் நம்ம இதை சொல்ல முடியும். இவ்வளவு பெரிய பாதிப்பு நடந்திருக்கு, உயிர் சேதம் இல்லைங்கிறது வேற விஷயம். ஆனா இந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உடனடியாக உதவி செய்ய வேண்டிய அந்த உதவி ஏன் வந்து இது வரைக்கும் அரசு செய்யல? அப்ப அரசுக்கு வேற என்ன வேலை இருக்கு? அதிகாரிகள் வந்து ஏன் வந்து இதுல பாராமுகமா இருக்காங்க அப்படிங்கிறது தெரியல. அதனால உடனடியாக அதிகாரிகளிடம் அவர்களுடைய இந்த பிரச்சனையை கொடுத்து என்ன வந்து அவங்களுக்கு நிவாரணம் பெற்று தர வேண்டுமோ அதை பெற்று தருவதற்கு
ஏன்னா
இப்போ அது 3
நான்
மாமன்ற உறுப்பினர் கூட இந்த பக்கம் வரல அப்படின்றத ஒரு குற்றச்சாட்டா இருக்குதுங்க.
பேத்துக்கு வந்து வீடு கொடுத்துருக்காங்கன்னு சொல்றாங்க. 3 பேத்துக்கு மற்றவங்களுக்கெல்லாம் எந்த மாதிரியான நடவடிக்கை
இல்ல, அதுதான் சொல்றேன். இந்த 3 பேத்துக்கு வந்து அவங்க வீடு கொடுத்துருக்கோம்னு சொல்றாங்க. பட் அவங்களுக்கு இன்னுமே கையில ஆர்டர் வரல. இது சம்பந்தமா எந்த ஒரு அதிகாரி யாரும் பார்த்தாங்களாமா?
வர்றாங்க போறாங்க ஒண்ணுமே சொல்லுங்க. ரோட்ல படுத்திருக்கிறேன், இன்னைக்கு விழுந்துருந்து செத்துருப்பம்மா.
ஓகே, புரியுதுமா, புரியுது புரியுது.
என்னால முடியலைங்க. உடம்பு பெருசு சுகரெல்லாம் இருக்குதுங்க.
ஓகே ஓகே,
மாத்திரை இத்தனை மாத்திரை தின்னுட்டு நான் நரம்பு தவழ்ச்சி கண்ணு வேறு வலிக்குது. நான் எந்த விதமான இது இல்லாமல் இதுவே நம்பி எல்லா மக்களும் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க.
சரிம்மா, ஓகே
வேலை வெட்டிக்கு போகிறாங்க. திடீர்னு எனக்கு வீடு விழுந்த அன்னைக்கு கையெல்லாம் ஒரே நடுக்கு. ஒரு 4-5 பேர்ல இருந்தா நல்லா பேசு நல்லா சொன்னா அவங்களுக்கும் பாத்திரம் பண்ட எல்லாமே போச்சுங்க.
ஓகே,
எல்லா மக்களும் நல்லா இருக்கணும்னு தான் நாங்கள் இந்த முறை ஒரு இது.
சரிம்மா, சரி, கவலைப்படாதீங்க, நான் சொல்றேன். சோ இதுதாங்க நான் சொல்றேம்மா, சொல்றேன்.
எங்களுக்கு இப்போ நைட்டு தங்குறதுக்கு இடம் இல்லைங்கம்மா.
சோ இதுதாங்க 3 பேத்துக்கு வந்து வீடு கொடுத்துருக்கோம்னு சொன்னா கூட நீங்க கேட்டீங்க. அது வந்து அவங்களுக்கு வந்து வீடு கொடுத்துருக்கோம்னு அரசா அறிக்கை கொடுத்துருக்கே தவிர அவங்க கிட்ட வந்து இல்ல உங்களுக்கு இந்த இடம் இருக்கு நீங்க போங்க அப்படிங்கறதெல்லாம் எதுவுமே சொல்லல. இன்னைக்கும் தெருவில் தான் அவங்க நின்னுட்டு இருக்காங்க அப்படிங்கறதான் யதார்த்தமான ஒரு உண்மை.
இதே போல கோவையில் உள்ள பல்வேறு பகுதிகளில் ஆக்கிரமிப்பு அதிகமா இருக்குது.
ஏன்னா இது வந்து நடத்துறது வந்து மாநகராட்சி சார்பு நடத்துறது, கவுன்சிலரோ மேயரோ கூட இந்த பக்கம் வரல அப்படின்றது இவங்களுடைய பெரிய குற்றச்சாட்டு.
ஒருத்தர் கேள்வி கேளுங்க.
ஏன்னா கவுன்சிலர் வராங்க, அந்த ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி கூட வந்தாங்க, இந்த பகுதியை பார்த்தாங்க, பார்த்துட்டு எந்த விதமான ஒரு என்னன்னு கூட கேள்வி கேட்காம போயிட்டு இருக்காங்க அப்படின்ற ஒரு இது இருக்கு.
மேடம் வீடு நல்லா இருக்குதுன்னு சொல்றாங்க, வீடு பாருங்க.
இல்ல, அதுதான் சொல்லிட்டு இருக்கம்மா, கழிப்பிட வசதி இல்லாம அந்த வீட்டை வந்து பயன்படுத்த முடியாது. அதனால அந்த 19 நபர்கள், ஏனென்றால் கயிறு கட்டி வச்சிருக்காங்க, அந்த 19 வீடு யூஸ் பண்ண முடியாம அது கழிப்பிட வசதி இல்லைன்னா அந்த வீட்டுல அப்ப அவங்க குடியிருந்ததா வந்து என்ன பண்ண முடியும்? ரொம்ப ஆபத்தான சூழல் இருக்கு. அதனால உடனடியா இவர்களுக்கு வந்து வீடு கொடுக்கணும். நீங்க சொன்ன மாதிரி
லைட்டும் இல்லை மேடம். இப்போ பாம்பு வந்து படுத்த கூட தெரியாது, போய் பாருங்க வீடு வீடா.
புரியுதுமா, புரியுது.
இப்ப கோவையில் அதிகமான ஆக்கிரமிப்பு வீடுகள்லாம் இருக்கிறாங்க.
ஓகே ஓகே ஓகே. அதனால நீங்க வந்து மேயர் கவுன்சிலர் வரல அப்படின்னு சொல்றது ரொம்ப ஆச்சரியமா இருக்குது. நிறைய இடங்கள்ல அடிப்படை வசதிகள் அப்படிங்கறதா
வந்தாங்க மேடம். ஜெயலலிதா கட்சிக்காரர் வந்தாங்க, அந்த கட்சிக்காரெல்லாம் வர்றாங்க போறாங்க, முடிவு பண்ணாமல் இருக்கிறாங்க, வேற ஒன்றும் இல்லை.
சரிம்மா, நான் சொல்றேம்மா.
ஆமா, ஒரு நிமிஷம் இருங்கம்மா.
ஸோ அதனால இந்த இந்த பாதிப்படைந்த மக்களை வந்து அரசு அதிகாரிகள், நான் மேயர், கவுன்சிலர் இவங்கெல்லாம் ஏன் வரலங்கிறது எனக்கு தெரியல.
இதெல்லாம் சொல்லக்கூடாது, அந்த மருந்து சாப்பிட்டு போச்சு.
மாநகராட்சியில் இவ்வளவு பெரிய ஒரு சம்பவம் நடந்திருக்கு அப்படின்னு சொன்னா அவங்க வந்து ஏன் வந்து இப்படி பார்க்காம இருக்காங்க? நிறைய இடங்கள்ல வந்து அடிப்படை தேவைகளுக்காக எம்எல்ஏவோட அலுவலகத்துக்கு தான் இன்னைக்கு வந்துட்டு இருக்காங்க. குப்பை ஆகட்டும், ரோடு ஆகட்டும். சோ என்ன உள்ளாட்சி பிரதிநிதிகள் செஞ்சுட்டு இருக்காங்க அப்படின்னு தெரியல. மாநகராட்சி அதிகாரிகளுக்கு கிட்டத்தட்ட ஒரு நாள் விட்டு ஒரு நாள் என்னோட ஆபீஸ்ல இருந்து ஏதாவது ஒரு பிரச்சனைக்கு நான் கடிதம் கொடுத்துட்டே இருக்கேன், தகவலை சொல்லிட்டே இருக்கேன். இதுதான் இவங்க வந்து மக்களை கவனிக்கின்ற விதம் அப்படின்னு தான் அதை நம்ம எடுத்துக்க முடியும்.